Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த ஹேர் டையை நீங்கள் போடுறனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. வந்த நரைமுடியை கருமையாக்கிறதுக்கும் திருப்பி நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். அப்படி இல்லைன்னா நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீல நிற சங்குப்பூ தான் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது செம்பருத்தி பூ, ஒத்தை இதழ் செம்பருத்தி பூ எடுத்திருக்கோம். மருதாணி இலைகள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது கருவேப்பிள்ளை எடுத்துக்கலாம். அப்புறம் அதுக்கு அடுத்தது முருங்கை இலை. அதுக்கு அடுத்தது வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள் நம்ம எடுத்திருக்கோம். அப்புறம் வேப்பிள்ளை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது அவுரி இலை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கங்கா துளசி எடுத்திருக்கோம். இது எல்லாமே நம்ம சேர்த்து தான் இந்த ஹென்னா மிக்சர்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நல்லா காய வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்துட்டு ஹாட் வாட்டரில், அதாவது வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை உங்களுக்கு வேணுன்னா நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி தரோம். இதில் கெமிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது, எல்லாமே இயற்கையானது தான். நான் உங்களுக்கு Whatsapp Number கொடுத்துருக்கேன், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்கள்
ஆர்டர் பண்ணி டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடச்சிரும். இது எல்லாமே நேச்சுரல் தான். நம்மள இதில் பத்து பொருள் இதில் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஹேர் டையை எப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஹேர் டை பவுடர் நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த
அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பவுலில் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனாக உங்களுக்கு எத்தனை தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நிறைய முடி கம்மியாக இருக்கும்போது நம்மளுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கே போதுமானது. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி தான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வெது வெதுப்பான தண்ணி தான், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருந்தால் மட்டும் போதும். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே பத்து பொருட்கள் நம்ம எல்லாமே சேர்த்து காய வச்சு அரைச்சது தான் இந்த ஹென்னா மிக்சர்ன்றது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நேச்சுரல் ஹேர் dye.
இதில்
Side effect hundred percent வராது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அப்புறம் முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, பொடுகு தொல்லை இருக்காது. நரைமுடி எல்லாத்தையுமே கருமையாக்கிரும். திருப்பி நரைமுடி வராமலும் இது தடுக்குது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோம்.
நம்ம ஹேர் டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்ம அப்ளை பண்ணிடலாம். நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். தலையில் எண்ணெய் பிசுக்கு அழுக்கு இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு இந்த கருமை நிறம் ஒட்டும். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக எல்லா முடிகளுக்குமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எங்கே நரை முடி இருக்கோ அங்கே கூட மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா முடிகளுக்குமே நம்ம ஹேர் டை போட்டுட்டோம். இது வந்து ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு நார்மல் வாட்டரில் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதில் சீயக்காய் ஷாம்பு எல்லாம் எதுவும் போட வேண்டாம். இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வேணுனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டூ த்ரீ டேஸ்லேயே கிடச்சிரும். சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.